இரவு நேரங்கள்ல பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல கண்டிப்பா அதிகரிக்குங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை தீவிரமாகுமா அல்லது ரொம்ப குறைவாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நிறைய மாவட்டங்கள், பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமாகவே வெளுத்து வாங்கியிருக்கு. அதாவது சில இடங்கள்ல கனமழையும் சில இடங்கள்ல மிதமான மழையும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலையும் பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். அதனால நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு காத்துட்டு இருக்கு. நம்ம தேதிகள் முதற்கொண்டு நம்ம நிறைய மாவட்டங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில மாவட்டங்கள்ல மழை தொடங்காமலே இருக்கு. என்ன காரணங்க, ஏன் இப்படி மழை வராமலே இருக்கு? நிறைய மாவட்டங்கள்ல நேற்று இரவு நேரங்கள்ல மழை பதிவாயிருக்கு. டெல்டா மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் உள் மாவட்டத்துல சில இடங்களிலும் பரவலாக நமக்கு மழையானது நேற்றைய தினங்கள்ல பதிவானது. ஆனா இன்னும் சில மாவட்டங்கள்ல சரிவர மழை பெய்யவில்லை. அந்த பகுதிகளுக்கும் எப்போ கனமழை ரொம்ப அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் நிச்சயமா நம்ம பார்க்கலாம். அதனால கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் கனமழை வாய்ப்புகளை நம்ம முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். படிப்படியாக மாலை நேரங்களுக்கு பிறகு இந்த கனமழையானது தீவிரமடையும். காலையிலிருந்து மாலை வரைக்கும் தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்திலையும் அதிகபட்சம் நீங்க மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. அந்த மாலை நேரங்களிலிருந்து அந்த பிறகுதான் படிப்படியாக அந்த இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல ஒரு சில மாவட்டங்கள்ல மழை தீவிரமாகும். ஏற்கனவே நம்ம கடந்த நாட்கள்ல சொல்லியிருந்தோம், ஒரே நேரத்துல முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் ஒரே நாள்ல ஒரே நேரங்கள்ல மழை தீவிரமாகாது. ஏன்னா தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டுமே நமக்கு மழை கிடைக்கும். பெய்யாத பகுதிகளுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை தொடர்ந்து பதிவாகும் அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலதான் நமக்கு நேற்றைக்கு நிறைய புதிய மாவட்டங்கள்ல மழையும் பதிவாகியிருக்கு. இன்றைக்கும் மழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக பதிவாகும். ஒவ்வொரு நாளும் பல்வேறு மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழையானது அதிகரிக்க தான் போகுது. வரக்கூடிய ஆகஸ்ட் இரண்டாவது வாரங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழையானது பதிவாக ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் இன்னும் சரிவர பெய்யாத மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக ஆரம்பிக்கும். அதனால இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுல இருந்து பதினாறு மாவட்டங்கள்ல கடந்த இரண்டு மூன்று நாட்கள்ல மட்டும் நமக்கு மழை பதிவாகியிருக்கு. இன்னும் நமக்கு ஐம்பது சதவீதம் முதல் அறுபது சதவீதம் வரைக்கும் இன்னும் மழை பெய்யாம இருக்கு. சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கும் நிச்சயமாக கனமழையானது இந்த அடுத்து வரக்கூடிய இந்த மூன்று நாட்களுக்குள்ளேயே பதிவாகக்கூடும். குறிப்பாக இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல கனமழையாக எதிர்பாருங்க. ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்தில் தமிழ்நாட்டில் மிக கனமழை வரைக்கும் தீவிரமடையும். இந்த முதல் வாரத்துல மிதமான மழையும் கனமழையுமாக பகுதியாக விட்டுவிட்டு பதிவானாலும் ஆகஸ்ட் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்துல குறிப்பாக எட்டு, ஒன்பது, பத்து தேதிகள்லாம் நமக்கு கன முதல் மிக கனமழையும் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை அதிகரிக்கும். அதனால எல்லா நாட்களுமே நமக்கு மழை உண்டு. அதுல ஒரு சில நாட்கள் வந்து சில இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே இருந்தாலும் படிப்படியாக மழை இல்லாத பகுதிகளுக்கும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் நேற்றைக்கு வந்து சில இடங்கள்ல பரவலாக மழையானது பதிவாகி இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கடலூர், பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல கனமழை கண்டிப்பாக உண்டு.
மாலை நேரங்களுக்கு அப்புறம் நீங்க மழை வாய்ப்புகள் அதிகம் எதிர்பாருங்க. இந்த டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் தீவிரமாக போது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனமழை உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே நம்ம மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களிலும் இனி வரும் நாட்களில் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கிறோம். டெல்டா மாவட்டங்களில் ஏற்கனவே மழை பெய்ய ஆரம்பிச்சாச்சு. அதுல குறிப்பா பெரம்பலூர் மாவட்டங்கள் ஒரு சில பகுதிகள்லாம் விட்டு விட்டு நமக்கு மழை பகுதியாக பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் கனமழையாக தீவிரம் எதிர்பாருங்க. டெல்டாவில் அதிகபட்சமாக நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்குமே பதிவாகி இருக்கிறது. தென் மாவட்டங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு கனமழையானது இருக்கும். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இது போன்ற பகுதிகளில் எப்பதாங்க மழை வரப்போகுது, நாங்களும் ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டே இருக்கோம், மழையே வரமாட்டேங்குது அப்படின்னும் சொல்லியிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் நம்ம சொன்ன தேதியிலிருந்து மழை வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. அதுதான் ஒரே நேரத்துல எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வெளுத்து வாங்கல அப்படின்னாலுமே கூட படிப்படியாக மழை முன்னேறிட்டு தான் இருக்கு. அதனால மழை இனிமே குறைய வாய்ப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் அதிகரிக்க தான் வாய்ப்பே தவிர நிச்சயம் குறையாது. அதுதான் நம்ம சொல்லியிருக்கிறோம். பெய்யாத பகுதிகளுக்கு மழை வரும் உறுதியாக இருக்கு. இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே நமக்கு நிறைய இடங்கள்ல கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. அதனால சென்னை பகுதிகளுக்கும் இரவு நேரங்கள்ல மட்டும் நீங்க உஷாரா இருந்தா போதும். மற்றபடி காலை முதல் மாலை வரைக்கும் மழை வாய்ப்பு கிடையாது. இரவு நள்ளிரவு நேரங்கள்ல மட்டும்தான் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல கனமழை தீவிரமடைய வாய்ப்பு. அடுத்து வரக்கூடிய ஒரு மூன்று தினங்களுக்கு சற்று எச்சரிக்கையாக இருங்க. மழை நிச்சயம் தீவிரமடையும். நிறைய மாவட்டங்கள்ல மழை பதிவாகிட்டு இருக்கு. மழையே பெய்யாமல்லாம் கிடையாது. அதுல ஒரு சில மாவட்டங்கள் இன்னும் நமக்கு மழை தொடங்குறதுல தாமதமானாலும் நிச்சயம் கனமழை அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். இரவு நேரங்கள்ல இந்த மழை வாய்ப்புகளையும் எதிர்பாருங்க. உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்கும். நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள்லாம் அவ்வப்போது விட்டு விட்டு சில இடங்களில் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆகஸ்ட் மாதங்கள்ல நம்ம சொல்லியிருக்கிறோம், உள் மாவட்டங்கள் நிச்சயம் ஒரு மிக கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மலைப்பகுதிகளில் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். நீலகிரி மேற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் விட்டு விட்டு கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. நண்பர்களுக்கும் நீங்க மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இப்போ அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்குள்ளேயே நிறைய மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமடையும்.